அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மக்காவில் ஒரு பழக்கம் இருந்தது. ஏதாவது குழந்தை பிறந்தால் அந்த குழந்தையை அவர்களின் தாய்மார்கள் கிராமப்புறங்களிலே உள்ள செவிலி தாய்களிடத்திலே ஒப்படைத்து பால் குடிக்க வைப்பார்கள். அப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறக்கக்கூடிய நேரத்தில் பனு சஅதி என்ற கோத்திரத்திலிருந்து பல பெண்கள் வருகிறார்கள் மக்காவிலே குழந்தைகளை பெற்று செல்லுவதற்காக. இந்த விஷயத்தை அந்த பெண்மணிகளில் ஒருவரான ஹலீமத்து சஅதியா என்ற ஒரு பெண்மணி அறிவிக்கிறார்கள். நானும் என்னுடைய தோழிகளும் பல நபர்கள் பல பெண்கள் மக்காவிற்கு குழந்தைகளை பெற்று வருவதற்காக செல்லுகிறோம். அனைவரும் குதிரைகளிலேயும் ஒட்டகங்களிலேயும் செல்லுகிறார்கள். நானும் என் கணவரும் ஒரு பலகீனமான வெள்ளை கழுதையிலே செல்லுகிறோம். எந்த அளவிற்கு பலகீனம் என்றால், என்னோடு வந்த தோழிகள் எல்லாம் மக்காவிற்கு சென்று குழந்தைகளை ஒவ்வொருவரும் ஒவ்வொரு குழந்தையை எடுத்து வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போதுதான் நாங்கள் பாதி தூரத்திலே மிகவும் பலகீனமாக மெதுவாக சென்று கொண்டிருக்கிறோம். என்னுடைய மார்பகங்களிலே ஒரு சொட்டு பால் கூட சுரக்கவில்லை. எனக்கு ஒரு பெண் கிழட்டு ஒட்டகம் இருந்தது, அதனுடைய மடியிலேயும் பால் இல்லை. எனக்கு ஒரு பெண் குழந்தை இருக்கிறாள், அவள் பசியால் என் மார்பகத்திலும் பால் இல்லை, அந்த ஒட்டகத்திலேயும் பால் இல்லாத காரணத்தினால் மிகவும் பலகீனத்தால் அழுது கொண்டே வருகிறாள் என்னுடைய மகள். நாங்கள் செல்லுகிறோம், அனைவரும் பாதி தூரத்திலே குழந்தை எடுத்து வந்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் இப்போதுதான் மக்காவிற்கு காலடி எடுத்து வைக்கிறோம். வைக்கிற நேரத்திலே ஒரு குழந்தையும் மிச்சமில்லை. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான். யாரும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை எடுக்கவில்லை. காரணம், அவர் அனாதை, அவருக்கு தந்தை இல்லை. காரணம், பெருமானார் பிறக்கிற பொழுதே, பிறக்கிறதற்கு முன்பாகவே தந்தை இழந்து விட்டார்கள் அல்லவா? அப்போது அந்த ஹலீமத்து சாதியா அம்மா சொல்லுகிறார்கள், அனைவரும் எடுத்து சென்று விட்டார்கள், நானும் வேறு குழந்தைகளே இல்லை, வேறு வழியே இல்லை என்பதற்காக தான் அந்த முஹம்மது என்ற குழந்தை எடுத்தேன். நான் பெற்ற பாக்கியம் என்ன? என்னுடைய கணவர் சொன்னார், லா பஅஸ அலைகி அன் தஃஅலி அஸல்லாஹு ஐ யஜஅல லனா ஃபீஹி பரக்கா. அம்மா, இந்த குழந்தையை எடுத்துக்கொள், இதன் மூலம் அல்லாஹ் நமக்கு நிறைய பரக்கத்துகளை தரக்கூடும், தரலாம் என்பதாக என் கணவர் சொன்னார். நான் அந்த குழந்தையை எடுத்து, முஹம்மது என்ற குழந்தையை எடுத்து என் மடியிலே வைத்ததுதான் தாமதம். அல்லாஹு அக்பர், சுபஹானல்லாஹ். என்னுடைய மார்பகங்களிலே அதிகமாக பால் சுரந்தது. எந்த அளவிற்கு என்றால், அந்த முஹம்மது என்ற குழந்தையும் என்னுடைய பெண் குழந்தை நீண்ட காலமாக பசியிலே இருக்கிறாள். இருவரும் சேர்ந்து பால் அருந்தினார்கள், வயிறு நிரம்ப பால் அருந்தினார்கள். பெருமானார் அந்த முஹம்மதையை நாங்கள் எடுத்ததற்கு பிறகு பெற்ற பேரும் அற்புதங்களும் ஏராளம் ஏராளம். என்னுடைய கிழட்டு ஒட்டகத்திலே பாலே சுரக்காது, ஆனால் அதனுடைய மடியிலே பால் நிரம்ப நிரம்ப இருக்கிறது. அந்த பாலை நாங்கள் கறந்து நானும் என்னுடைய கணவரும் வயிறு நிரம்ப நாங்கள் அருந்தினோம். எங்களுடைய விவசாய நிலம் எப்படி தெரியுமா இருக்கும்? மிகவும் வறண்டு போன பூமி, அதிலே எந்த புல்லும் முளைக்காது. ஆனால் பெருமானார் வந்த பொழுது அனைத்து விவசாய நிலங்களும் பசுமையாக ஆனது. பெருமானாரை எங்களுடைய அந்த கழுதையிலே வைத்துக் கொண்டு நாங்கள் வருகிறோம். எந்த அளவிற்கு தெரியுமா? அந்த கழுதையில் வைத்ததுதான் தாமதம்.
நாங்கள் வந்த வேகம் அந்த கழுதைக்கு என்ன ஆனது என்று தெரியவில்லை. வந்த வேகம் எந்த அளவிற்கு என்றால், அவர்கள் எல்லாம் குழந்தை எடுத்து வந்தார்கள் அல்லவா, அப்போதுதான் நாங்கள் மக்காவிற்கு போனோம். ஆனால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை வைத்தவுடன் நாங்கள் அந்த அனைத்து பெண்களை விட முந்திக் கொண்டு நாங்கள் செல்லுகிறோம். அனைவரும் கேட்டார்கள். போக ஆரம்பத்திலே அவர்கள் வந்த பொழுது எங்களை கேலி கிண்டல் செய்தார்கள். என்ன ஹலிமத்து சாதியா, இப்பதான் நீங்க மக்காவுக்கு போறீங்களா என்பதாக கேட்டார்கள். ஆனால் பெருமானாரை வைத்த பொழுது அவர்களை நாங்கள் முந்திக் கொண்டு செல்லுகிற பொழுது அவர்கள் சொன்னார்கள், ஹலிமா என்ன ஆனது உனக்கு, உன் கழுதைக்கு என்ன ஆனது, இவ்வளவு வேகமாக போகிறாயே, வர பொழுது இந்த கழுதையா நீ எடுத்து வந்தாய், அந்த கழுதையா இது என்பதாக கேட்கிறார்கள். எனவே அன்பிற்குரியவர்களே, ஹலிமத்து சாதியா சொன்னார்கள், பெருமானார் எங்களிடத்தில் இருந்த அந்த 2 வருடங்களும் பால்குடி மரக்கடிக்கிற வழியும் நாங்கள் பெற்ற அற்புதங்களும் அருட்கொடைகளும் ஏராளம் ஏராளம். அப்போது என் கணவர் சொன்னார், தஅலமி, அறிந்து கொள்ள ஹலீமா, வல்லாஹி அல்லாவின் மீது ஆணையாக, யா ஹலீமா லகத் அகதுத நிஸ்மதம் முபாரக்கத்தன், நீ எடுத்த குழந்தைதான் மிகவும் பரக்கத்து பொருந்திய குழந்தை என்பதாக என்னுடைய கணவர் சொன்னார்.